Naam Tamilar கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் கவிதா அவர்கள் இயக்கிய தற்காலத்தில் மருதுபாண்டியர் நாடகம் இப்பொழுது.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்முடைய வீரமிகு பெருப்பாட்டனார்கள் மருதிருவர் ரொம்ப ஆசையோட கனவுகளோட இருந்திருப்பாங்க, இந்த மண்ணுக்கு விடுதலை கிடைக்கணும் அப்படின்னு. அவங்க மாண்டு போய் இருந்தாலும் மீண்டும் நம் மக்கள் விடுதலை பெற்றிருந்தால் எப்படி இருப்பார்கள் என்று தற்காலத்தில் குறிப்பாக இன்னைக்கு இங்க வந்து பார்க்க போறாங்க. பார்த்துட்டு அவர்களுடைய உணர்வை வெளிப்படுத்தினால் எப்படி இருக்கும் என்பதை ஒரு மேடை நாடக வடிவிலே உங்கள் முன் காட்சிப்படுத்தி இருக்கிறோம். உங்கள் ஆதரவை தாருங்கள். நன்றி, வணக்கம். ஏறு மேல ராஜ். பாட்டில்.
ஓகே, எனக்கு கேக்குது. ஓகே, ரெடியா? ஐயா, ஐயா,
ஐயா ஐயா ஐயா, என்ன மீசை அணிஞ்சிட்டு வந்திருக்கா?
ஐயா, நாங்கள் இருவரும் மருது இருவர்.
சரியா?
நான் பெரிய மருது, இவர் என் தம்பி சின்ன மருது.
ஆ சரியா?
நாங்கள் இருவரும் சிவகங்கை சீமையின் மாவீரர்களாக வாழ்ந்து இந்த மண்ணுக்காக ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடி மாண்டவர்கள். பல ஆண்டுகள் கழித்து இந்த நாட்டு மக்கள் எப்படி இருக்கிறார்கள், சுதந்திரம் பெற்று விட்டதா இல்லையா என்பதை காண்பதற்காக நாங்கள் விண்ணுலகில் இருந்து இங்கு வந்திருக்கிறோம் ஐயா.
சரியா? தேவையில்ல என்னவா இருந்தீங்க?
நாங்கள் இருவரும் தளபதிகளாக இருந்தோம்.
ஓ, அங்கேயே ரெண்டே தளபதியா?
ஏன் இப்படி கேட்கிறீர்கள்?
ஏன்னா இங்க நான் தான் தளபதியா, நான் தான் தளபதி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அதான் கேட்டேன்.
ஓ, இங்கேயும் ரெண்டு தளபதிகளா? மக்களின் பிரச்சனையை தீர்க்க வந்தவர்களா?
ஏன் முடிக்கிறா? மிக பத்திரிக்கா குடிச்சா ஒருத்தன் கூட்டத்தை கூட்டி சொல்றான், இன்னொருத்தன் குடிக்க வழியா சொல்றான்ப்பா.
மக்களுக்கு பிரச்சனையா வந்தவர்களை எப்படி தளபதி என்கிறீர்கள்? ஐயோ, கொடுமை, கொடுமை!
ஐயா, நாங்கள் வரும் வழியில் ஒரு சிலரது சிலைகளை அவர்களின் சமாதிகளையும் கண்டோம். இவர்களின் சிலைகள் முழுவதும் நிறுவி இருப்பதை பார்த்தால் இவர்கள் நிச்சயம் இந்த நாட்டிற்காக ஏதோ ஒன்று செய்திருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். இவர்களை பற்றி நீங்கள் கூற முடியுமா?
இதோ இந்த தாடி வைத்த பெரியவர் யார்?
இவரை பத்தி 145 கிலோ கிடையாது. பாச உன் மீச பிடிச்சதுனால உனக்காக சொல்றேன் நானா. இவரை தாடியில பார்த்தா இவரு மேலே தாடி பார்த்தா பார்த்தா இவர் யாரு தெரியுமா? இவருதான் தமிழ் காவலர்
சமூக நீதியா?
பெரியாரு.
சமூக நீதியா? சமூக நீதியா? அப்படி என்றால்
தமிழ்னா நீயும் நானும் ஒண்ணுதான். அதான் தமிழ்தான்.
ஓஹோ, அப்படியானால் நாங்கள் வரும் வழியில் ஆணவ படுகொலை என்று கேள்விப்பட்டோமே. மேலும் ஒடுக்கப்பட்ட தமிழ் குடிகள் ஒதுக்கப்பட்ட தொகுதியில் தான் நிற்க முடியுமோ? இது உண்மையா?
ஆமா உண்மைதான். அது என்னப்பா
பெண்களுக்கான உரிமையை பெற்று தந்தார் என்கிறீர்களே, அதை பற்றி கூறுங்கள் ஐயா.
பாருங்க, பெரிய பெண்ணுரிமையா பாருங்க. திரும்பிய ஒருவரோடு வாழாவது உரிமை, திரும்பிய எல்லாரோடு வாழ்ந்தாவிட பெரிய பெண்ணுரிமை. பாருங்க, அவர் யாரு தெரியுமா? பார்த்தா நான் என்ன பார்த்தா அவரு 72 வயசுல நான் மனுஷன் நான் வளர்ந்தா 27 வயசு வாழ உதப்பட்டப்பா.
என்ன, தான் வளர்த்த மகளை தானே மனம் முடித்தாரா?
எங்க தலைவர் பார்த்தா தலைவர்.
இதற்கு பெயர் புரட்சியா?
ஆமா, அதான் பெரியாரோட பிரச்சனை.
27 வயது பெண்ணின் வாழ்க்கையை நெருப்பில் வைத்து பொசுக்கிவிட்டு அதற்கு புரட்சி தீ என்று பெயர் வேற. என்ன இவரது வரலாறு இவ்வளவு கேவலமாக இருக்கின்றது?
சரி, இது போகட்டும். இதோ இந்த சிலையில் இருப்பவரை பற்றி கூறுங்கள்.
யாரு? தமிழர்களே, தமிழர்களே, என்னை கடலில் தூக்கி போட்டாலும் நான் கட்டுமானமாக தான் கடற்கரையே பட்டிருக்காம்பா. எங்க அண்ணன் தமிழ்கிட்ட வருவான், உங்களை தூக்கி கடலை போடப்பா. எப்பா இந்த மனுஷன் என்ன பண்ணா தெரியுமா? ட்ரெயின்ல காசு கொடுத்தா போனா வர முடியுமா பார்த்தா? என் தலைவர் வருவான் பார்த்தா பாத்தா போராட்டம்னா ஒரு ட்ரெயின் தண்டவாளத்துல தலைய வைக்கணும். என் தலைவன் ட்ரெயின் வர நேரம் பார்த்தா தண்டவாளத்துல தலைய வச்சு படுத்தான் பாத்தா. பாத்தா இவன் தான் பாத்தா எங்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த சுதந்திர போராட்ட தியாகியா. எங்களோட தமிழ்நாட்டோட தலைவர் கடவுள் எல்லாமே அவர் தான் பாத்தா.
தம்பி, இவர் சொல்வதை பார்த்தால் இவர் நம்மளை விட பெரிய மாவீரராக இருப்பாரோ?
ஆமண்ணா.
பாத்தா நீ வேணா மாவீரனா இருந்திருப்பா. நான் என்ன பண்ண தெரியுமா? என் தலைவன் இன்னைக்கு நான் வீரனா இருக்க காரணமே இந்த மாவீரன் தான்.
மாவீரனோடு இருப்பதற்கு சுதந்திரம் தேவையா?
பாத்தா மாவீரனை பார்க்கலையா நீ?
எங்கே காட்டுங்கள்.
மாவீரனை பார்க்கணும்னா அவன் ஈஸியா பார்க்க முடியாது. ஏன்னா அது அந்த மேடம் இல்ல இருந்தாலும் காட்டுவோம் உங்களுக்காக. பாத்தா பாத்துக்க பாத்துக்க ஒரு தடவை தான் பாத்துக்க.
இது என்ன, மாவீரன் கோப்பைக்குள் இருக்கிறான்.
பாத்தா நான் உடனே கேவலமா பேசுறான். பாத்தா தட்டி தங்க உள்ள போட்டா வரும் பாரு வீரா, அதான் பார்த்து மாவீரா.
ஓஹோ, இதற்கு பெயர் தான் சுதந்திரமோ?
ஆமா பாத்தா, இது மட்டும் இல்ல, என் தலைவன் பண்ண உண்ணாவிரதம் உனக்கு தெரியுமா?
உண்ணாவிரதமா? எதற்கு? எப்படி?
பாத்தா அந்த இலங்கையில நம்ம தமிழனா அந்த சிங்களவன் சுட்டு சுட்டு கொண்டாங்க பாத்தா. அன்னைக்கு போராட ஆள் இல்ல, என் தலைவர் தான் போராடினா அவரு எவ்வளவு நேரம் போராடுன்னு தெரியணும்ல.
எத்தனை நாட்கள்?
அப்படி கேளு பாத்தா. பாத்தா அத்தனை நாள் கேட்காதா, எவ்வளவு நேரம் கேளு பாத்தா.
என்னது, எத்தனை மணி நேரம்?
ஆமா பாத்தா அவரு காலையில சாப்பிட்டு 7 பேரோட பீச்சுக்கு வந்தாரு. அப்புறம் மதியம் சாப்பாடு வீட்டுக்கு போயிட்டாரு. அவருக்கு போச்சிங்களா?
இந்த நாட்டு மக்களுக்காக கேடு செய்பவர்களை சிலை வைத்து கொண்டாடுகிறார்கள். சை!
அண்ணா, சற்று பொறுங்கள். இதோ இந்த சிலையில் இருப்பவரை பற்றி கூறுங்கள்.
யாரா?
என்ன இவர் ஊர்ந்து செல்கிறாரே?
ஏ அப்பா கும்பிடுங்கப்பா, என்னப்பா அதுக்குள்ளே மாத்திட்டியா? எப்பா எங்க அம்மா பண்ண சாதனை உனக்கு தெரியுமா? எங்க அம்மா அம்மா உணவு ஆரம்பிச்சாங்க. இட்லி எவ்வளவு போட்டு 1 ரூபா, ஆனா பாட்டில் 10 ரூபாப்பா.
என்னது, தண்ணீரை விலை பொருளாகவே பேரவலம், அதிலும் இட்டலி 1 ரூபாய், தண்ணீர் 10 ரூபாயா?
போப்பா, எனக்கு பாட்டில் மேல 10 ரூபா ஆயிரம். எப்பா எங்க அம்மா கோடி கோடி ரூபா பணம் சேர்த்துட்டியா, கோடி கோடி ரூபா சொத்து சேர்த்துட்டியா, பெரிய பெரிய ஷர்ட்டும் வாங்கிட்டியா. ஆனா எவனா ஒருத்தன் புடிச்சு விட்டாப்பா, ஜெயில கொண்டு போயிட்டு போட்டாய்யா. எப்ப எங்க அம்மா வெளியே வருங்கடா நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். பார்த்தா இந்த எஸ்டேட்டுக்கு பட்டம் கூட வாங்கிட்டு பார்த்தா நமக்கு அப்பதான் போட போடும்.
சரி, நாங்கள் வரும் வழியில் விவசாயிகள் நனைந்த நெல் மூட்டைகளோடு நின்றிருந்ததை நாங்கள் கண்டோம். அந்த நெல் மூட்டைகளை சேமித்தார்களா?
நிறைய இருக்கு போற. என்ன இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட இப்ப இந்த சென்டர் கட்டி எத்தனை வருஷம் ஆகுது? 40 ரூபா கொடுக்குறோம் மூட்டைக்கு. ஏன் இந்த இடத்துல ஒரு நாலு தாய்ட்ட கொட்ட கூடாதா? இல்ல விவசாயிகிட்ட பணத்தை வாங்கி கொட்ட வேண்டியது தானே? லாரி வந்து நெல் எடுக்க முடியாதுங்கிறாங்க, ரோடு சரியா இல்லைங்கிறாங்க. அதனால கவர்மெண்ட் தானே பராமரிக்கணும். பேசுறாங்க, நியூஸ்ல பேசுறாங்க, முதலமைச்சர் பேசுறாங்க, எல்லாம் பேசுறாங்க, உணவு அமைச்சர் பேசுறாங்க. இங்க என்ன நடக்குதுங்க? விவசாய சந்தில நிக்கிற முளைச்சு விட்டு நான் வந்து மொத்தமா வச்சுக்கிறேன். கோயில் பங்கு அவங்க பேச போடுறாங்க கோர்ட்ல.
பாசா நீங்க சொல்றதான் சொல்றீங்களா?
ஐயா, சோழ நாடு சோறு வைத்தென்பார்களே.
பாசா சோழ நாட்டுல சோறு வடிச்சதுலாம் அந்த காலம், நாங்கெல்லாம் மாநாட்டுக்கு போய் சேர் வடிப்போம் அந்த காலம். பாத்துக்க
இவர்கள் மோசமான ஆட்சியை தருபவர்களே தான் தலைவர் என்று தூக்கி வைத்துக் கொண்டாடுகிறார்கள். என்னவோ,
பாசா, அந்த பாட்டை உள்ள பிரியாணியா உங்க ஓட்டுக்கு காசு கொடுப்பாங்க, ஜெயிச்சுட்டா இலவசமா வீட்டுக்கு காசு கொடுப்பாங்க.
மக்களுக்கு இலவசமாக 1000 ரூபாய் கொடுத்தால் அவர்கள் பொருளாதாரத்தில் மிகவும் வீழ்ச்சியை சந்திருக்க வேண்டும்.
அம்மா
பொருளாதாரமே இல்லாதவர்களுக்கு எப்படி நீங்கள் வரியை விதிக்கிறீர்கள்? இது எந்த வகையில் நியாயம்?
பாசா, உன்னை ரெண்டு பேரும் மாறி மாதிரி வரி வரி விட்டு காசு வாங்குறான்.
எல்லாவற்றிற்கும் வரி செலுத்தும் நிலையில் இருந்தால் அவர்களிடம் ஏன் அதிக விலை வரியை விதைக்கிறார்கள்? இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் உண்மையாக நேசிக்கும் ஒருவன் கூடவா இந்த நாட்டில் இல்லை?
எப்பா அப்படிலாம் பேசக்கூடாதுப்பா. ஒருத்தர் இருக்காப்பா, ஒருத்தர் இருக்கான். இந்த மனுஷன் தான்ப்பா. மண்ணு முக்கியம், மரம் முக்கியம், ஆடு முக்கியம், மாடு முக்கியம், இந்த மக்கள் தான் முக்கியம். நான் 15 வருஷமா கத்துறாப்பா.
அப்பாடி, இப்போதுதான் என் மனம் நிம்மதி அடைகிறது.
என் மனமும் அண்ணா.
ஆசை ஒரு நிமிஷம் பாச. நான் மனுஷன் 5 வருஷமா தொண்டை தண்ணி வந்தா வந்தா கத்துறான். பல பேர் கூட்டணி கூப்பிட்டான் பாத்தியா. என் மக்கள் தான் முக்கியம், மக்கள் தான் முக்கியம். நான் கூட்டணியா போல பாத்தியா. இந்த மனுஷனுக்கு போன தடவை ஓட்டு போடலான்னு பார்த்தேன் பாத்தியா. கொஞ்சம் அதிகமா ஊற்றி கொடுத்தா ஓட்டு போட விடாம பண்ணிட்டா பாத்தியா. ஆனா இந்த மனுஷன் பாத்தியா குடிக்காம ஓட்டு போடுறேன் பாத்தியா.
இப்போதுதான் நம் மனம் நிம்மதியாக இருக்கிறது. இதுதான் நம் வாரிசு.
என்னது ஓவாரிசா? இப்பதான் எங்க அண்ணா காட்டியிருக்கான், அது மாதிரி ஓவாரிசுங்கிறான். நான் மக வீட்டு வாரிசா, மக வீட்டு வாரிசா.
வாரிசாக இருப்பதற்கு மகன் வழி, மகள் வழி, இரத்த சொந்தம் என்றெல்லாம் இருக்க வேண்டும் என்ற அவசியமே இல்லை. தன் நாட்டு மக்களையும் நேசிக்கும் ஒருவன் போதும், அவன்தான் இந்த நாட்டு மக்களின் உண்மையான வாரிசு.
சரியா? நன்றி சொல்லுப்பா, இவ்வளோ சொல்லியிருக்கேன்.
நன்றி ஐயா, நீங்கள் எங்கள் வாரிசை காட்டியதற்கு.
உன் நன்றியெல்லாம் கேட்டுதான் உன் நன்றியெல்லாம் கேட்டுதான் சொல்லுவியா? உன் நன்றி வேணாம், ஒண்ணு வேணாம். பக்கத்துல தான் தனியாமா ஒரு 145 வாங்கிட்டு வைப்போம்.
எப்பா, என் தம்பி அந்த குடிகார பையன் எங்கேயாவது பாத்தீங்களா?
இருப்பா,
எப்பா, என் தம்பி அந்த குடிகார பையில யாராவது பாத்தீங்களா?
பாச்சா, உங்க அக்கா தான் சத்தம் போடுற. நீங்க அதே என் தம்பிங்க வந்து பேசுறேன் காசு கட்டான்னு சொன்னீங்க.
வாங்க வாங்க.
பாரு பாச்சா, தொலைச்சே போறேன்.
நன்றி நன்றி.
நன்றி.